அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் குரு எழுத போகும் தலைவிதி இதுதாங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை 18ஆம் தேதி குரு பகவான் ஜென்ம ராசிக்கு மாறுகிறாருங்க. அந்த தேதியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கன்னியும் கலத்திரஸ்தானமாகிய விருச்சகத்தையும் பாக்கியஸ்தானமாகிய மகரத்தையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறாரு குரு பகவான். இந்த மே மாதம் முழுவதுமே சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாங்க. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய கூட்டு சேர்க்கை அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசினியர்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக அமையிருக்குதுங்க. தேவையில்லாமல் நீங்கள் கடன் வாங்குவதோ அல்லது பணத்திற்காக சிரமப்படுவது போன்ற எந்த ஒரு சூழலும் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வீண் செலவுகள் குறையுங்க. அதே போல இந்த மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்திலிருந்து வீண் அலைச்சலும் உழைப்பும் தேவையற்ற செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. ஏன்னா சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் சிறிது பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் உடலில் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. அதே போல சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகளை தவிர்க்க உதவுங்க. அதே போல ஜென்ம ராசி குருவினால் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் குறையுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதே போல குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு சிறு சலசலப்புகளுக்கும் கூட விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத வீண் சச்சரவுகளை தவிர்க்க முடியும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசினியர்களுக்கு வெளியூர் பயணங்கள் சென்ற காரியம் நிறைவேறாதுங்க. சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்ட பிறகு அது இந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால சற்று நிதானித்து முடிவெடுப்பது மிக மிக நல்லது. ரிஷபராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்தை குறிப்பிடும் கூடிய கும்பராசியில் செவ்வாய் சனி பகவானுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல உழைப்பு என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதாலும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மே மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய ஜனன கால தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கூடுதல் சலுகைகள் கூட கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வெளியூர் மாற்றம் ஏற்படக்கூடுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான வேலைக்கு முயற்சிக்க கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. போட்டிகளும் வெளியூர் பயணங்களும் அலைச்சலும் அதிகமாக இருந்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வர்த்தகத்துறையில் ஈடுபட்டு வரும் இருப்பின் அதற்கான முயற்சிகளை நீங்க முயற்சிக்கலாங்க. ஆயத்த ஆடைகள், இரும்பு, பெட்ரோலியம், வெள்ளி ஆகிய துறைகளில் ஈடுபட்டுள்ள வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. கூட்டாளிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க துணிந்து மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு வெற்றியும் லாபமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு அதிபதியான கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்குதுங்க. வருமானம் சென்ற மாதத்தை விட சிறிது அதிகரிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. இந்த வாய்ப்புகள் லாபகரமாகவும் அமைய இருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையில் உள்ள இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகள் கை கொடுக்க இருக்குதுங்க. பல மாதங்களாக வருமானம் நின்று போன நிலையில வாடி வதங்கும் கடைநிலை ஊழியர்களுக்கு கூட மீண்டும் வருமானம் துளிர்க்குங்க. அந்த அளவிற்கு சிறந்த ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் செவ்வாய், ராகு ஆகிய மூவரும் அரசியலில் தொடர்பு உண்டுங்க. மூவரும் அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால அரசியல் துறையினருக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படவிருப்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. பல ரிஷபராசி அரசியல் துறையினருக்கு மே மாதம் என்பது ஒரு திருப்பு முனையாக அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் பிடியில் வைத்து கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்குதுங்க. மனதில் ஏற்பட்ட சஞ்சலங்கள் சபலங்கள் குறைய இருக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் மேலிடுங்க. உயர்கல்விக்கு உதவிகள் தானாக தேடி வர இருக்கு. நேட் தேர்வு எழுதியிருந்தால் வெற்றி வாய்ப்பு மிக மிக சிறப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. விளையாட்டுகள், இதர போட்டிகள் ஆகியவற்றிலும் எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதால அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலை தெளிவுபடுத்துதுங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய கூட்டு சேர்க்கை உங்களுக்கு அதிக நன்மைகளை அளிக்கக்கூடிய கிரக கூட்டணியா அமைஞ்சிருக்குதுங்க. வயல்கள் செழித்து வளருங்க. தண்ணீர் வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. சந்தைகள்ல உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க இருக்குதுங்க. பழைய கடன்களை கவலையை அளிக்குங்க. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இன்னல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு, குடும்ப பொறுப்புள்ள பெண்மணிகளுக்கு நன்மையும் சிரமங்களும் கிட்டத்தட்ட சமமாக இருக்குங்க. பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மே மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்திலிருந்து உறவினர்களிடையே ஏற்படும் கருத்து வேறுபாடு கவலை அளிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி பற்றிய பிரச்சனை ஒன்று மன நிம்மதியை பாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த காலகட்டங்களை குறிப்பா இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு அலைச்சலும் உழைப்பும் கடினமாக தாங்க இருக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல அருகில் உள்ள கோவில் ஒன்றில் மாலையில் தீபத்தில் சிறிது நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.